பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு தடவை சொன்னாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இதை அறிவிக்கிறாங்க, யா அல்லாஹ் ரப்பே, யார் சொல்றதுங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ரப்பிடத்திலே கரம் ஏந்துகிறார்கள், ரப்பிடத்திலே கரம் ஏந்துகிறார்கள். எப்படி கரம் ஏந்தி என்ன கேட்கிறாங்க பாருங்க, இறைவா ரப்பே, என்னுடைய இறைவனே, நீ மன்னித்தருள்வாயாக. யாருக்குங்க சொல்றாங்க? தொழுகைக்கு அழைப்பவர்களை, தொழுகைக்காக வேண்டி தொழுகையின் பக்கம் வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பு கொடுப்பவர்களை ரப்பே நீ மன்னித்து விடுவாயாக, ரப்பே நீ மன்னித்து விடுவாயாக, ரப்பே நீ மன்னித்து விடுவாயாக என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தொழுகையின் பக்கம் அழைப்பவர்களுக்கு அன்றே என்ன செய்றாங்கன்னு சொன்னா தன்னுடைய வாழ்நாளிலே அந்த ஜீவியத்தில் இருக்கிற பொழுதே மன்னிப்பை கேட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். நோக்கம் என்னங்க? ஈமானிலே நிலைத்திருக்க வேண்டும். அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், சஹாபாக்களில் பெரும்பான்மையானவர்கள் இன்னைக்கு மார்க்கத்திற்காக வேண்டி போர்க்களங்களிலே நிற்க வேண்டிய நிலை, போர்க்களங்களிலே நிற்கிறோம், வாளோடு வாள் நாங்கள் மோத வேண்டிய நிலை, மோதிக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு கிடைக்காத அந்த மன்னிப்பு தொழுகைக்கு அழைப்பவர்கள் எங்களால் முடியவில்லையே, நாங்கள் போர்க்களத்திலே இருக்கிறோமே, நாங்கள் சென்று தொழுகைக்கு அழைப்பது அது மாதிரி காரியங்களை ஈடுபடுவது எங்களுக்கு சந்தர்ப்பம் இல்லையே, அப்ப எங்களுக்கு மன்னிப்பு கிடைக்காதா என்று ஏங்கி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஏக்கத்திலே கேட்கிறார்கள். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க, நீங்களும் அந்த காரியத்தை தான் செய்கிறீர்கள், நீங்களும் அந்த காரியத்தை தான், இந்த மார்க்கம் இந்த கலிமா அது நிலை பெற வேண்டும், உள்ளங்களிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் வாளோடு வாள் மோதுகிற களத்திலே நீங்கள் நிற்கிறீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தொழுகைக்கு அழைப்பதும் களத்திலே நிற்பதும் இவைகளெல்லாம் என்ன? ஈமான் நிலைத்திருப்பதற்கான ஒரு காரியம். அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவிற்கு ஆளாவீர்கள் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தருகிற செய்திகளை பார்க்கிறோம்.